ஏன்னா நம்ம வந்து இது மாதிரி போராட்டம் பண்ண போகிறோம், இல்லை அனுமதி கொடுங்க, இல்லை மினிஸ்டர் பார்க்கறதுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்டிருந்தோம். அவங்க சரி பர்மிஷன் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்று கல்வி அமைச்சர் திருச்சியில் ஏதோ அந்த இது பிரதமர் மந்திரி இதுக்கு போனவர் இன்னும் வரலையா. இன்னைக்கு கொய்துக்குள்ளே தெரியுமா, இன்னைக்கு யாரும் போக முடியல. ஏன்னா இன்னைக்கு மினிஸ்டர் சென்னைக்கு வரல, சரிங்களா. நாளைக்கு போய் பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துன்னு எல்லாருமே காத்துன்னு இருக்கிறோம். ஆனால் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இது வரைக்கும் எந்த ஒரு தகவலும் வரல. மினிஸ்டர் வந்து சென்னைக்கு வந்துட்டா கூப்பிட்றேன்னு இருக்கிறாங்க, பார்ப்போம். சரிங்களா, நன்றி. ஏன்னா நம்ம வந்து இது மாதிரி போராட்டம் பண்ண போகிறோம், இல்லை அனுமதி கொடுங்க, இல்லை மினிஸ்டர் பார்க்கறதுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்டிருந்தோம். அவங்க சரி பர்மிஷன் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்று கல்வி அமைச்சர் திருச்சியில் ஏதோ அந்த இது பிரதமர் மந்திரி இதுக்கு போனவர் இன்னும் வரலையா. இன்னைக்கு கொய்துக்குள்ளே தெரியுமா, இன்னைக்கு யாரும் போக முடியல. ஏன்னா இன்னைக்கு மினிஸ்டர் சென்னைக்கு வரல, சரிங்களா. நாளைக்கு போய் பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.